ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி கருவேப்பிலை சிக்கன் கிரேவி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை 2 கைப்பிடி போட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் வச்சு சோம்பு, பட்டை, கிராம்பு, இலையெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு 100 கிராம் பூண்டு வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் 1/4 கிலோ வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வதங்கி ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிட்டு பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. கருவேப்பிலை பொடி 1.5 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன், கறி மசாலா பொடி 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி, இதிலே வந்து கறி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தூவி மூடி போட்டு வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சிக்கன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். கருவேப்பிலை நல்லா பார்த்திங்கன்னா எப்படி கிறிஸ்பியாக இருக்குது பார்த்திங்களா? கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். கருவேப்பிலை சிக்கன் கிரேவி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.